குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எப்பொழுதும் நீங்கள் எதை பெற விரும்புகிறீர்களோ அதன் மீதுதான் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். நீங்கள் எதை இழந்து விட்டீர்களோ அதன் மீது அல்ல. நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிடப் பதிவு கடகராசி உள்ளவர்களுக்கான மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. கடகராசிக்காரர்களே, நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நவம்பர் மாதத்தை பற்றி முழுமையாக நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இந்த மாதம் குரு பகவான் உங்கள் முதல் வீட்டிலேயே உச்ச நிலையில் இருப்பார். இது ஒரு பெரிய மாற்றம். சனி கிரகம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ரம் நீங்கி நேராக சஞ்சாரம் செய்யப் போகிறார். மற்ற கிரகங்களின் நிலை என்ன? கடக ராசியில் பிறந்த உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? நவக்கிரகங்களின் நிலை என்ன? நவக்கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை தரப்போகின்றன? வாருங்கள், நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்வோம். கடகராசிக்காரர்களே, நீங்கள் இந்த கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் முதல் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். இரண்டாவது வீட்டில் கேது இருக்கிறார். நான்காவது வீட்டில் சூரியன் சுக்கிரன் இருக்கிறார்கள். ஐந்தாவது வீட்டில் புதன் செவ்வாய் இருக்கிறார்கள். ஆறாவது வீட்டில் ராகு இருக்கிறார். ஒன்பதாவது வீட்டில் சனி இருக்கிறார். இதுதான் நவம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். நண்பர்களே, உங்கள் காதல் உறவு பற்றி பார்ப்போம். நவம்பர் மாதத்தில் உங்கள் அன்பு பாசம் எப்படி இருக்கும்? இந்த ஐந்தாவது வீடு படிப்புக்கும் காதல் உறவுக்கும் குழந்தைக்கும் நமது புத்திக்கும் உரியதாகும். இது ஒரு தர்மஸ்தானம். இங்கு செவ்வாயுடன் புதன் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் யாருடன் காதல் உறவில் இருக்கிறீர்களோ அவர்களுக்குள் ஒருவித ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கலாம். அதாவது சிறிய சிறிய விஷயங்களுக்காக சண்டை போடுவது, ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பது அல்லது பிடிவாதம் காட்டுவது போன்றவை இருக்கலாம். ஏனெனில் இங்கு செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் என்பது நெருப்பு கிரகம், கோபத்தை குறிக்கும் கிரகம். மேலும் அவர் தனது சொந்த வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களையும் விலக விட மாட்டார். ஆனால் கோபம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் சிறிது அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். உங்கள் ராசி அதிபதி குரு உங்கள் முதல் வீட்டில் இருப்பதால் நீங்கள் பொதுவாகவே தாராள மனதுடனும் கனிவுடனும் தனது தவறை உணர்ந்து செயல்படுபவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் துணை கோபமாக இருந்தாலும் நீங்கள் அனுசரித்து செல்வீர்கள். குரு உங்கள் முதல் வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை பார்க்கிறார். அதனால் உங்கள் துணை கோபப்பட்டாலும் அவர்களும் பிறகு தங்கள் தவறை உணர்வார்கள். சிறிய அளவில் மட்டுமே ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கட்டுப்படுத்தினால் போதும், காதல் உறவு நன்றாகவே இருக்கும். முதலில் உங்கள் ஆரோக்கியம் பற்றி தெரிந்து கொள்வோம். நவம்பர் மாதம் உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கும்? முதல் வீடுதான் நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கும். முதல் வீட்டின் அதிபதி சந்திரன். சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பார்.
குரு உங்கள் முதல் வீட்டில் இருக்கிறார். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் குரு உங்கள் முதல் வீட்டில் உச்ச நிலையில் இருக்கிறார். சனி ஐந்தாவது வீட்டை பார்க்கவில்லை. செவ்வாய் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு எந்த பெரிய உடல் நலப் பிரச்சனையும் எனக்கு இங்கு தெரியவில்லை. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்கும். எனினும் சந்திரன் அடிக்கடி மாறுவதால் மற்றும் பருவநிலை மாற்றம் காரணமாக சளி, காய்ச்சல் போன்றவை வரலாம். அதனால் நீங்கள் சளி மற்றும் காய்ச்சல் போன்ற விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். உங்கள் படிப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடுதான் படிப்பை குறிக்கிறது. இங்கு செவ்வாயுடன் புதன் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வீட்டின் அதிபதியும் செவ்வாய்தான். செவ்வாய் தனது ஐந்தாவது வீட்டிலேயே அமர்ந்திருப்பது மிகவும் நல்ல நிலை. இதனுடன் குருவின் ஐந்தாவது பார்வையும் ஐந்தாவது வீட்டின் மீது விழுகிறது. குருவின் மூன்று பார்வைகளில் ஒன்று ஐந்தாவது வீடு. இங்கு புத்திக்கு காரகனான புதனும் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயும் இருக்கிறார். சூரியனும் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்தாவது வீட்டிற்கு வந்து சேருவார். சூரியனும் செவ்வாயும் ஐந்தாவது வீட்டில் நண்பரின் வீட்டில் நுழைவார்கள். உங்கள் கேள்வி கல்வி பற்றி என்றால் நான் நிச்சயம் சொல்லுவேன். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். குறிப்பாக நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்கள் அரசு தேர்வுக்கான தயாரிப்புகள் அல்லது நீங்கள் எந்த படிப்புக்கு தயாராக இருந்தாலும் அது சிறப்பாக இருக்கும். ஏனெனில் ஐந்தாவது வீட்டின் அதிபதியே ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருப்பது மற்றும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரகங்களின் கூட்டில் உங்கள் கல்வி நிலை மிகவும் வலுவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இது ஒரு நல்ல கிரக கூட்டணி. படிப்பு எனக்கு இங்கு மிகச் சிறப்பாக தெரிகிறது. நண்பர்களே, உங்கள் திருமண வாழ்க்கை நவம்பரில் எப்படி இருக்கும்? ஏழாவது வீடு திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. ஏழாவது வீட்டின் அதிபதி சனி. சனி உங்கள் ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு தனது ஏழாவது பார்வையால் ஏழாவது வீட்டை பார்க்கிறார். குருவின் பார்வை ஏழாவது வீட்டின் மீது விழுவது மிகவும் நல்லது. அதாவது ஏழாவது வீட்டின் தொடர்பு அதிர்ஷ்டத்துடன் வலுவாகிறது. இது உங்கள் வாழ்க்கை துணைக்கு மிகவும் நல்லது என்று நான் கூறுவேன். உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு புதிய முன்னேற்றம், புதிய ஆற்றல் கிடைப்பது அல்லது புதிய மாற்றங்களை செயல்படுத்துவது போன்றவை தெரிகிறது. உங்கள் வாழ்க்கை துணை பெண்ணாகவோ ஆணாகவோ இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தெரிகின்றன. மேலும் திருமண வாழ்க்கையும் நன்றாக தெரிகிறது. ஏனெனில் குருவின் நல்ல பார்வை ஏழாவது வீட்டின் மீது விழுகிறது. இது திருமண வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். மேலும் சனியும் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக திருமண வாழ்க்கைக்கு இந்த மாதம் மிகவும் நல்லது. உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மிகவும் நல்லதாக தெரிகிறது. நண்பர்களே, அடுத்த மிக முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டம், தொழில், வேலை மற்றும் வியாபாரம் பற்றி பார்ப்போம். ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டஸ்தானம், பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். அதிர்ஷ்டஸ்தானமான ஒன்பதாவது வீட்டில் சனி இருக்கிறார். அதிர்ஷ்டத்தின் அதிபதி குரு உங்கள் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவர் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தின் அதிபதி குரு அவர் முதல் வீட்டில் அமர்ந்து தனது ஒன்பதாவது பார்வையால் சொந்த வீட்டை பார்க்கிறார். எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பார்க்கும்போது இங்கு என்ன கெடுதல் இருக்கிறது?
ஆம், சனி ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சனி சிறிது காலதாமதத்தை உண்டாக்குபவர். எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்தை வளர்க்கவும் செய்வார். அந்த இடத்தில் போராட்டத்தை கொடுத்தாலும் அதை அதிகரிக்கவும் செய்வார். உங்களுக்கு நேரம் எடுக்கும், ஆனால் உங்கள் கையில் வெற்றி நிச்சயம் வந்து சேரும். நீங்கள் ஒரு வேலையை தொடங்கினால் அதில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். சிறிய காலதாமதம் ஆகலாம், ஆனால் அது நடக்கும். குரு உங்கள் முதல் வீட்டில் உச்சத்தில் இருப்பதால் எந்த விஷயத்திலும் நீங்கள் அவசரம் காட்ட வேண்டாம். நீங்கள் முதிர்ச்சியுடன் வேலை செய்யுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். முதலீடும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்போது உங்கள் தொழில் பற்றி பார்ப்போம். பத்தாவது வீட்டின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். மேலும் அவர் லாபஸ்தானமான பதினொன்றாவது வீட்டையும் பன்னிரண்டாவது வீட்டையும் பார்க்கிறார். செவ்வாயின் தொடர்பு பன்னிரண்டாவது வீட்டுடனும் உள்ளது. அதாவது உங்கள் வேலை காரணமாக நீங்கள் பயணிக்கலாம். உங்கள் வேலை காரணமாக வெளிநாடுகளுக்கு கூட செல்லலாம். நீங்கள் வெளிநாடு செல்லாவிட்டாலும் நீண்ட தூர பயணம் செய்யலாம். அல்லது வெளியூரில் இருந்து வரும் ஒரு நபர் மூலமாக உங்கள் வேலைகள் நடக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு நிறுவனங்களில் பணியாற்றினால் அல்லது பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தெரிகிறது. பத்தாவது வீட்டின் அதிபதி செவ்வாய் ஐந்தாவது வீட்டிற்கு சென்று பதினொன்றாவது வீட்டை பார்ப்பது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க அல்லது வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க அல்லது வேலையில் நல்ல மாற்றம் வர முழுமையாக சாதகமாக இருக்கிறது. செவ்வாய் பன்னிரண்டாவது வீட்டை பார்ப்பதால் சந்தை வேலை, தொழில்நுட்ப வேலை, மருத்துவர் அல்லது மருத்துவத்துறையில் நீங்கள் இருந்தால் அங்கேயும் சில சிறந்த மாற்றங்கள் தெரிகின்றன. சுருக்கமாகச் சொன்னால் கடக ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் எனக்கு மிகவும் நன்றாக தெரிகிறது. செவ்வாய் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு உச்ச நிலையில் இருக்கிறார். சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் இருக்கிறார். சனி அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த கோச்சாரம் கடக ராசிக்கு மிகவும் ஆதரவாக தெரிகிறது. அதனால் நீங்கள் தைரியமாக பெரிய விஷயங்களை செய்யுங்கள். நீங்கள் சோம்பேறித்தனமாகவோ மெத்தனமாகவோ இருந்தால் எதுவும் நடக்காது. நீங்கள் தைரியமாக முன்னேறிச் சென்று வேலை செய்யுங்கள். இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிகச் சிறந்த பலனை தரும். வியாபாரத்தை பற்றி பேசினால் ஏழாவது வீடு தினசரி வருமானத்தை குறிக்கிறது. குரு வியாபாரத்தையும் பார்க்கிறார். நீங்கள் ஒரு வியாபாரத்தை தொடங்க நினைத்தால் அது மிகவும் நல்லது. நீங்கள் ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். அல்லது நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை சேர்ப்பீர்கள், புதிய நுட்பங்களை கொண்டு வருவீர்கள். வியாபாரத்தில் லாபங்கள் எனக்கு இங்கு தெரிகின்றன. ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் கடகராசிக்கு மிகவும் நன்றாக தெரிகிறது. நீங்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? சூரியன் அஸ்தமனமான பிறகு சந்திரனின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ச சந்திரமசே நமஹா என்று சொல்லுங்கள். தினமும் ஹனுமான் நாற்பது பாடல்களை படியுங்கள். உதய சூரியனுக்கு நீங்கள் தண்ணீர் அர்ச்சனை செய்யுங்கள். முடிந்தவரை சிவபெருமானின் பக்தியில் இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். மேலும் ஹர ஹர மகாதேவ் என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.